ஹே ஹலோ பியூட்டிஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாய்ஸ் இன் லவ்வோட ep-9. எபிசோடோட ஸ்டார்டிங்லேயே கிட்டையும் சென்னையும் தான் காட்டுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் நைட்டு ஒன்றா தான் ஸ்டே பண்ணியிருப்பாங்க. அடுத்த நாள் காலையிலையுமே எழுந்திரிச்சு இவங்க ஒன்றா தான் எல்லா வேலையுமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஸ்கூலுக்கு கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் ஸ்கூலை காட்டுறாங்க. ஸ்கூலில் வந்து ஸ்போர்ட்ஸ் டே நடக்க போகுது அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதனால கிம்முக்கு வந்து ரொம்பவே ஹாப்பி ஆகிடுது. இதை பார்த்த டேரு வந்து வழக்கமாக வந்து ஸ்போர்ட்ஸ் டே எப்போவும் தானே நடக்குது, நீ ஏன் இவ்வளோ ஹாப்பியாக இருக்க இதனால அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு கிம் வந்து ஸ்போர்ட்ஸ் டேனா ரொம்பவே ஃபன்னாக இருக்கும்ல, அதனால தான் எனக்கு அது ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு டேரு வந்து அதெல்லாம் இருக்கட்டும், நீ ஏன் இவ்வளோ காயின்ஸ் வந்து சேர்த்து வச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். இப்படி இவங்க பேசிகிட்டு இருக்கும்போதே டேன் வந்து நிறைய பாக்ஸை வந்து கையில் எடுத்துகிட்டு வராரு. அங்கே இருக்கிற பசங்க கிட்ட வந்து ஹெல்ப் கேட்குறாரு, இதை கொஞ்சம் இறக்கி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பசங்களும் வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் டேன் வந்து அந்த பசங்க கிட்ட இந்த வருஷம் கிளாஸ் 1ம் கிளாஸ் 8ம் வந்து க்ரீன் டீமில் இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதனால இவங்க 3 பேரும் க்ரீன் டீமில் இருக்கிற மாதிரி ஆகிடுது. அதுக்கப்புறம் டேன் வந்து அவங்க கிட்ட நான் வந்து க்ரீன் கலர் டிஷர்ட் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், க்ரீன் கலர் டீமில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. கிம் வந்து வேகமாக ஓடி போய் ஒரு டிஷர்ட் எடுத்துக்கிறான். அதுக்கப்புறம் கிளாஸ் 4ல் இருக்கிறவங்க என்ன டீம்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு டேன் வந்து ரெட் டீம் அப்படின்னு சொல்கிறாரு. கிம் வந்து தேங்க்யூன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறான். அதுக்கப்புறம் பெரு வந்து டிஷர்ட் வாங்குறதுக்காக வரான். டேன் வந்து பெருக்கிட்ட இந்த வாட்டி நீ விளையாடணும் ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இதுக்கு பேர் வந்து வழக்கமாக நான் அதானே பண்ணுறேன், இதில் என்ன புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சலிப்பாக பேசிட்டு அங்கேருந்து அதை வாங்கிட்டு கிளம்புறான். அதுக்கப்புறம் டேர் வந்து டிஷர்ட்டை வாங்கின கையோடு அதை போட்டு பார்க்குறான். போட்டுட்டு பெருக்கிட்ட காமிக்கிறான். பெரு வந்து இதை பார்த்துட்டு உனக்கு இது ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் ஒரு பையன் வந்து அவன் கையில் ரெட் கலர் டிஷர்ட்டை வச்சுக்கிட்டு இருப்பான். அப்போ கிம் வந்து அவனோட க்ரீன் கலர் டிஷர்ட்டை அவன்கிட்ட கொடுத்துட்டு அவன்கிட்ட கொஞ்சம் காசையும் கொடுத்து அந்த டிஷர்ட்டை வந்து அவன்கிட்ட இருந்து வாங்கிக்கிறான். அதுக்கப்புறம் வேகமாக அந்த டிஷர்ட்டை போட்டுட்டு மொன்னுக்கு கால் பண்ணி நீ எங்கே இருக்க அப்படின்னு கேட்குறான். இதுக்கு மொன் வந்து எனக்கு இந்த ஸ்போர்ட்ஸ் டே நடக்கிறது பிடிக்கல, அதனால இதை ஸ்டாப் பண்ணலான்னு இருக்கேன், அதுக்காக பெட்டிஷன் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். அதனால கிம்முக்கு வந்து என்ன பண்ணுறதுனே புரிய மாட்டேங்குது. ஏன்னா ஸ்போர்ட்ஸ் டேனா கிம்முக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கு, மொன்னுக்கு வந்து சுத்தமாக பிடிக்க மாட்டேங்குது. அதனால கிம் வந்து மொன்கிட்ட நீ எதுக்காக ஸ்போர்ட்ஸ் டேவை ஸ்டாப் பண்ணணும்னு சொல்கிற அப்படின்னு கேட்குறான். இதுக்கு மொன் வந்து இந்த ஸ்போர்ட்ஸ் டேவால் யாருக்குமே வந்து எந்த பெனிஃபிட்டும் கிடையாது, இதனால டைமும் வேஸ்ட்டு மணியும் வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது நான் அப்புறம் கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணிடுறான். அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட் கிட்ட உங்களுக்கு இந்த ஸ்போர்ட்ஸ் டே பிடிக்கல அப்படின்னா நீங்கள் இதில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் கிம்மா காட்டுறாங்க. மொன்னுக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் டே பிடிக்கல அப்படிங்கிறதுனால அவன் போட்டிருக்க டிஷர்ட்டை வந்து கலட்டி பக்கத்தில் இருக்கிற டஸ்ட்பினில் வந்து போட்டுடுறான். அதுக்கப்புறம் மொன் கூட ஜாயின் பண்ணிக்கிறதுக்காக போகிறான். ஸ்போர்ட்ஸ் டே பிடிக்காதவங்கெல்லாம் ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணி பேச ஆரம்பிக்கிறாங்க. அங்கே மொன் வந்து அங்கே இருக்கிறவங்க கிட்ட உங்களுக்கு என்ன காரணத்துக்காக ஸ்போர்ட்ஸ் டே பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு கேட்டுட்டு இருக்கான். அதில் ஒருத்தன் வந்து என்கிட்ட ஸ்போர்ட்ஸ் டேக்கு செலவு பண்ணுற அளவுக்கு என்கிட்ட காசு இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இன்னொருத்தன் வந்து நான் வந்து சீரிங் டீமில் இருந்தேன், அது என்னோட பார்ட்னருக்கு வந்து பிடிக்கல, அதனால அவங்க என்னை விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இன்னொருத்தன் வந்து எனக்கு ஃபுட்பாலே பிடிக்காது, ஆனால் என்னை வந்து ஃபுட்பால் டீமில் கோல் கீப்பராக சேர்த்து விட்டுட்டாங்க, நான் நிறைய கோல்ஸை வந்து மிஸ் பண்ணிட்டேன், அதனால அவங்கெல்லாம் என்னை வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு முன் வந்து 11th 12th great படிக்கிற யாருமே எந்த ஃபங்க்ஷன்லையுமே வந்து கலந்துக்க வேணாம், நம்ம யார் அப்படிங்கிறத அவங்களுக்கு காட்டியே ஆகணும், இதை பற்றி நீ என்ன நினைக்கிற கிம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். மொன் வந்து இப்படி கிம் கிட்ட கேட்பான் அப்படிங்கிறத கிம் வந்து எதிர்பார்த்துருக்க மாட்டான். அதனால கிம் வந்து என்ன சொல்கிறதுன்னு புரியாமல் எனக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் டேனா பிடிக்காது அப்படின்னு டக்குன்னு சொல்லிடுறான். இதை பார்த்து மற்றவங்களாம் என்னடா இவன் வேற ஏதாவது ரீசன் சொல்லுவான்னு பார்த்தா இப்படி சொல்கிறானே அப்படின்னு பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் கிம் வந்து கொஞ்சம் அலர்ட் ஆகிட்டு எப்போ பார்த்தாலும் ஒரே கலர் டிஷர்ட் தான் கொடுக்குறாங்க, இது பார்க்குறதுக்கே ரொம்ப சில்லியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை சமாளிக்க ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற ஒருத்தன் வந்து #CancelSportsDay அப்படின்னு சொல்லி நம்ம க்ரியேட் பண்ண ஆரம்பிக்கலாம், அதை வந்து நம்ம 10,000 டைம் வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு ஐடியா கொடுக்குறான். அதில் இன்னொருத்தன் வந்து அவனோட டேப்பில் இது ஏற்கனவே வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது, இதில் வந்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இதை பார்த்த கிம்முக்கு வந்து ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, இதெல்லாம் கொஞ்சம் ஓவராக இல்லையா அப்படின்னு கேட்குறான். இன்னொருத்தன் வந்து எதுவாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறான். இதனால் மொன்னு வந்து நீ சொல்கிறதும் கரெக்டு தான், நம்ம வந்து இதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை போஸ்ட் பண்ண சொல்கிறான். அதுக்கப்புறம் டேனை காட்டுறாங்க. டேன் வந்து கிட்ட பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருப்பாரு. கிட்டும் சரி அப்படின்ட்டு என்னன்னு வந்து கேட்குறான். இதுக்கு டேன் வந்து அவனோட கையில் ஒரு ஷீட்டை கொடுக்குறாரு. அதில் கிட்டு வந்து 10th great படிக்கும்போது மேக்ஸை வந்து ஒழுங்காக செய்யாமல் இருந்திருப்பான். இதனால் இப்போ வந்து இது பாதிக்குமே அப்படின்னு சொல்லி டேன் வந்து கிட் கிட்ட கேட்குறாரு. கிட் வந்து நான் இந்த விஷயத்தை வந்து மறந்தே போயிட்டேன் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு டேன் வந்து எனக்கு என்ன பண்ணுறதுனே புரிய மாட்டேங்குது, உனக்கு 10th great எடுத்த டீச்சர் வேறு ரிசைன் பண்ணி போயிட்டாங்க, அதனால் நம்ம இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் கிட் கிட்ட இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் டே வருதுல்ல, அதுக்காக நீ சேரிங் டீமில் நின்று எல்லா வேலையும் செய்யு, மித்தபடி இதை பற்றி நான் பார்த்துக்கிறேன், நீ எதுவும் கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டு கிட்டு வந்து ஷாக் ஆகிட்டு நானா இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கப்புறம் பெரும் டேரும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. டேருக்கு வந்து சுத்தமாகவே முடியல, நான்லாம் வந்து இதில் கலந்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு அடம் பண்ணிக்கிட்டு இருக்கான். இதனால் பேர் வந்து அதெல்லாம் இல்லை, நீ தான் வந்து இதில் கலந்துக்கிட்டாகணும், என் கூட வந்து திருப்பியும் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பி அப்படின்னு சொல்லி கூப்பிட்றான். இதனால டேர் வந்து பெருக்கிட்டா கொஞ்சம் அங்கே பாரு அப்படின்னு சொல்லி கையை காட்டிட்டு அங்கேருந்து ஓட ஆரம்பிச்சிடுறான். இதனால பெரும் வந்து டேரை ஃபாலோ பண்ணிட்டு ஓட ஆரம்பிக்கிறான். ஒரு கட்டத்துக்கு மேலே பெரு வந்து கீழே விழுந்துடுறான். அவனோட காலில் வந்து அடிபட்டுருது. இதனால டேர் வந்து பெரை ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுறதுக்காக கூட்டிகிட்டு வரான். அங்கே காலில் கட்டெல்லாம் போட்ட பிறகு இப்போதைக்கு இது இருக்கட்டும், இருந்தாலும் நீ ஹாஸ்பிட்டல் போய் எக்ஸ்ரே எடுத்து பாரு அப்படின்னு அங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க. இதுக்கு டேர் வந்து பெருக்கிட்ட நீ என்னை வேகமாக பிடிக்க வந்தல்ல, அதனால தான் நீ என்னை பிடிக்கிறதுக்கு முன்னாடியே கர்மா வந்து உன்னை 5G மாதிரி டக்குன்னு பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு பேர் வந்து டேரை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற சார் வந்து நான் உங்கள் ஃபேமிலிக்கு வந்து கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுறேன், அவங்க வந்து உன்னை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போவாங்கல்ல அப்படின்னு சொல்கிறாங்க.
இதுக்கு பேர் வந்து அதெல்லாம் தேவையில்ல, என்னோட ஃப்ரெண்டு வந்து என்னை நல்லபடியாக பார்த்துப்பான் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு டேர் வந்து என்னது நான் பார்த்துக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு முழிக்கிறான். இதுக்கு பேர் வந்து ஆமாம் நீ தான் பார்த்துக்கணும், உன்னால தானே என் கால் உடஞ்சுது, அப்போ நீ தானே இதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும் அப்படின்னு கேட்குறான். இதனால டேர் வந்து வேற வழி இல்லாமல் பெற பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போய்கிட்டு இருப்பான். அப்போன்னு பார்த்து அவன் கையில் இருக்கிற திங்ஸ் வந்து கீழே விழுந்துடுது. அதை குனிஞ்சு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இவன் வந்து கீழே விழுந்துடுறான். இவன் கீழே விழுந்தது மட்டும் இல்லாமல் பெருையும் சேர்த்து கீழே தள்ளி விட்டுடுறான். அதுக்கப்புறம் பெரு வந்து டேர் கிட்ட நான் ஒரு ஐடியா சொல்கிறேன், நான் வந்து இப்படி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி வரேன், நீயும் அந்த மாதிரி வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறான். டேரும் சரி அப்படின்ட்டு ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி வந்துக்கிட்டு இருப்பான். இருந்தாலுமே ரெண்டு பேரும் திருப்பியும் கீழே விழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் திருப்பி எந்திக்கிறாங்க, திருப்பி கீழே விழுறாங்க. இப்படியே வந்து போய்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் டேர் வந்து தூக்க முடியாமல் பெர்ரை வந்து முதுகில் வச்சு தூக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கான். அப்போ பெர் வந்து டேர் கிட்ட உன்னால் தூக்க முடியுதா என்ன அப்படின்னு கேட்குறான். இதுக்கு டேர் வந்து என்னால் முடியும், நீ கொஞ்சம் பேசாம வா அப்படின்னு சொல்லிட்டு அவனை கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் கிட்ட காட்டுறாங்க. கிட் வந்து டேன் சொன்ன வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருப்பான். கூடவே வந்து ஷென் கிட்ட வீடியோ காலில் பேசிக்கிட்டு இருப்பான். எனக்கு இது வந்து செய்யவே பிடிக்கல அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டே இருக்கான். இதனால ஷென் வந்து கிட் கிட்ட டேன் என்ன சொன்னாங்க அப்படிங்கிறது உனக்கு ஞாபகம் இருக்கா, நீ வந்து கிராஜுவேட் ஆகணும் அப்படின்னா இதை வந்து கண்டிப்பாக செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் கிட் வந்து எனக்கு இதை பற்றின எந்த ஐடியாவுமே வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு ஷென் வந்து எல்லா ஒர்க்கையும் ஒழுங்காக கம்ப்ளீட் பண்ணு, இல்லைன்னா நாளைக்கு நான் உன்கிட்ட பேச மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்ட கிட் வந்து ஷாக் ஆகிடுறான். இதை பார்த்து ஷென் வந்து சீக்கிரமாக எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணு அப்படின்னு அவனை மிரட்டுறான். இதுக்கு கிட் வந்து நான் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டேன் அப்படின்னா நீ எனக்கு ரிவார்ட் தருவியா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு ஷென் வந்து அதெல்லாம் முடியாது, சீக்கிரமாக உன்னோட வேலையை செஞ்சு முடி அப்படின்னு சொல்லிடுறான். அடுத்த நாள் காலையில் கிட் வந்து அவன் பண்ண ஒர்க்கை டேனோட டேபிளில் வைக்கிறான். வச்சுட்டு திரும்பும்போது அங்கே நட்டோட டேபிள் இருக்குது. அதில் ரெட் டீம் என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிற பிளான் இருக்குது. இதை வந்து கிட் கையில் எடுத்து பார்க்குறான். பார்த்துட்டு கொஞ்ச நேரம் யோசிக்கிறான். அதுக்கப்புறம் ஷென்னை காமிக்கிறாங்க. ஷென் வந்து அவனோட ஒர்க்கெல்லாம் பார்த்துட்டு இருப்பான். அப்போன்னு பார்த்து அங்கே டேன் வந்துட்டு இந்த மாதிரி கிட்ட பார்த்தியா, அவன் என்னை பார்க்கறதுக்கு இன்னைக்கு வரவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இதுக்கு ஷென் வந்து அவனோட வேலையெல்லாம் நேற்று நைட்டே அவன் முடிச்சிட்டானே, அதை கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து கொடுக்க வந்திருக்கணுமே அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு டேன் வந்து அவன் என்கிட்ட எதுவுமே கொடுக்கலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அங்கே திடீர்னு கிட்டு வரான். இதோ நான் இங்கே இருக்கேன், இதோ என்னோட பிளான் அப்படின்னு சொல்லிட்டு அதை டேன் கிட்ட கொடுக்குறான். அதுக்கப்புறம் டேன் வந்து கிட்டோட பிளானை பார்த்துட்டு இது ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னு அவனை பாராட்டுறாரு. அதுக்கப்புறம் யார் யார் எங்கே நிற்கணும் அப்படிங்கிறத நீயே பிரித்து கொடுத்தது அப்படின்னு சொல்லி கிட் கிட்ட சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. அதனால கிட் வந்து யார் யார் எங்கே நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கான இடத்த வந்து பிரித்து கொடுத்துட்ருக்கான். இதை பார்த்து ஷென்னுக்கு வந்து ரொம்பவே ஆச்சரியம் ஆயிடுது, கிட்டா இவ்வளோ பொறுப்பாக நடந்துக்கிறான் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் எல்லாருமே சேர்ந்து ஸ்போர்ட்ஸ் டேக்கு தேவையான எல்லாத்தையுமே வந்து ரெடி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரம் இன்னொரு பக்கம் ஸ்போர்ட்ஸ் டே நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மொன்னோட டீம் வந்து எல்லா பக்கமும் பேனரை வந்து ஒட்டி வச்சுருக்காங்க. இந்த பேனரை பார்த்து மொன்னோட அம்மாவுக்கு வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகிடுது. அதனால் அங்கே வேலை பார்க்குறவங்களுக்கு கால் பண்ணி ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கிம் வந்து மொன்னை பார்க்கறதுக்காக வந்துட்டு இருப்பான். மொன்னுக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் டே பிடிக்காதுல்ல, அதனால இவனுக்கும் வந்து ஸ்போர்ட்ஸ் டே பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்குள்ளேயே தன்னால் பேசிக்கிட்டு மொன்னை பார்க்கறதுக்காக உள்ளே வரான். மொன் வந்து கிம்மை பார்த்துட்டு நீ நல்ல நேரத்தில் வந்த, நம்மளோட டாப் பிளானை வந்து இப்போ நம்ம எக்ஸிக்யூட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு கிம் வந்து என்ன பிளான் அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு மொன் வந்து நம்ம பிரின்சிபல் இல்லாத டைமாக பார்த்து தேர்ட் ஃப்ளோருக்கு போய் அங்கே ஸ்போர்ட்ஸ் டேவை வந்து ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பேனர் வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறான். இது கேட்ட கிம் வந்து இது எப்படி பண்ண முடியும், இது வந்து ரொம்ப பெரிய விஷயமாச்சே அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு முன் வந்து இதை வந்து நம்மளால் கண்டிப்பாக பண்ண முடியும், அது மட்டும் இல்லாமல் டீச்சர்ஸுக்கு வந்து இந்த பிளான் தெரியாத மாதிரி கூட நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறான். இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போதே மொன்னோட அம்மா உள்ளே வராங்க. மொன்னோட அம்மாவை பார்த்ததும் அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ஷாக் ஆகிடுறாங்க. மொன்னோட அம்மா வந்து அவங்க கிட்ட நீங்கள் ஏற்கனவே நிறைய பிரச்சனை பண்ணிட்டீங்க, இதுக்கு மேலேயும் பிரச்சனை பண்ணீங்க அப்படின்னா நான் இந்த கிளப்பையே வந்து கலைச்சிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் அங்கே இருக்கிற ஒரு பையன் வந்து மொன்னோட அம்மா கிட்ட வந்து நிற்கிறான். அங்கே இருக்கிற எல்லார்கிட்டையுமே சாரி சொல்லிட்டு நான் வந்து யூனிவர்சிட்டியில் சேரணும்னு நினைக்கிறேன், என்னோட பேரண்ட்ஸுக்கு வந்து நான் பேர்டனாக இருக்க விரும்பலை அப்படின்னு சொல்கிறான். இதனால் மொன்னுக்கு வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகிடுது. அதுக்கப்புறம் மொன்னோட அம்மாவும் மொன்னும் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. மொன்னோட அம்மா வந்து மொன்கிட்ட நீ எதுக்காக இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் டேவை கேன்சல் பண்ணணும்னு நினைக்கிற அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு மொன் வந்து இங்கே இருக்கிற நிறைய பேர்த்துக்கு ஸ்போர்ட்ஸ் டே வந்து பிடிக்கவே இல்லை, நீங்கள் தான் வந்து அதை வருஷம் வருஷம் வச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் அவனோட ஃபோன் எடுத்து நான் வந்து உண்மையாக தான் சொல்கிறேன், இதை வந்து நல்லா பாருங்கள், ஸ்போர்ட்ஸ் டே நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் எல்லாருமே அதிகமான ஓட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறான். ஆனால் மொன்னோட அம்மா வந்து இதெல்லாம் நான் ஏன் நம்பணும், நீ வந்து என்னை சீட் கூட பண்ணலாமே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கு மொன் வந்து ஸ்போர்ட்ஸ் டே எதுக்காக நடக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஏதாவது ஒரு ரீசன் சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு கேட்குறான். இதுக்கு அவங்க அம்மா வந்து இது வருஷம் வருஷம் நம்ம கண்டினியூவாக பண்ணிக்கிட்டே இருக்கிறது, இதையெல்லாம் வந்து ஸ்டாப் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு முன் வந்து அப்போ நீங்கள் கண்ணை மூடிட்டு என்ன வேணாலும் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு நட் வந்து மொன்னுக்கு சப்போர்ட் பண்ணி பேச ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு மொன்னோட அம்மா வந்து நட்டை ஸ்டாப் பண்ணிவிட்டு நீங்கள் அவனை சேவ் பண்ணலாம் அப்படின்ட்டு நினைக்காதீங்க, உங்களோட ஐடியாவெல்லாம் நீங்கள் வந்து மொன்கிட்ட ஷேர் பண்ணிங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதுக்கு முன் வந்து நானும் என்னோட ஃப்ரெண்ட்ஸும் தான் காரணம், இவங்க வந்து அதுக்கு காரணம் கிடையாது அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு முன்னோட அம்மா வந்து யார் காரணமாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து தேவையில்லாத குழப்பத்தை வந்து ஏற்படுத்துனீங்க அப்படின்னா நான் கண்டிப்பாக உங்களை வந்து பனிஷ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு முன் வந்து உங்ககிட்ட பவர் இருக்குது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் என்ன வேணாலும் பேசுவீங்களா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு அவங்க அம்மா வந்து டென்ஷன் ஆகிட்டு கொஞ்சம் ஸ்டாப் பண்ணு மொன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால நட் வந்து அவங்க ரெண்டு பேர்த்தையும் ஸ்டாப் பண்ணிவிட்டு எனக்கு ஒரு ஐடியா இருக்குது, நம்ம வந்து ஸ்போர்ட்ஸ் டே நடத்தணுமா இல்லைன்னா நடத்த வேணாமா அப்படிங்கிறத பற்றி ஒரு பேச்சுவார்த்தை நடத்தலாம் எல்லாத்தையும் கூப்பிட்டு அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் மொன்கிட்ட நீ எதை ப்ரூவ் பண்ணணும்னு நினச்சாலும் நீ அங்கே வந்து பேசுகிறது மூலியமாக அதை வந்து ப்ரூவ் பண்ணு அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கு மொன்னும் சரி அப்படின்ட்டு ஒத்துக்கிறான். இதுக்கு மொன்னோட அம்மா வந்து எல்லா ஸ்டூடெண்ட்டும் ஸ்போர்ட்ஸ் டே நடக்கணும்னு தான் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு மொன் வந்து அப்படின்னா நீங்கள் அதை ப்ரூவ் பண்ணி காட்டுங்க அப்படின்னு சொல்கிறான். இந்த வருஷம் ஸ்போர்ட்ஸ் டே நடக்கணுமா வேணாமா அப்படிங்கிறத பற்றி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இடையில நம்ம வந்து பேச்சுவார்த்தை நடத்தியே ஆகணும்னு சொல்கிறான். இதுக்கு அவங்க அம்மாவும் சரின்னு ஒத்துக்கிறாங்க. ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஸ்போர்ட்ஸ் டேக்காக நிறைய ஏற்பாடெல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ ஷென்னும் கிம்மும் அவங்களுக்காக ட்ரிங்க்ஸ் எடுத்துகிட்டு வராங்க. நீங்கள் ரொம்ப பசியாக இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும், இதை வந்து எடுத்துக்கோங்க அப்படின்னு கிம் சொல்கிறான். அதனால அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அந்த ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கிறாங்க.
ஆனால் கிட் வந்து இதையெல்லாம் கண்டுக்க மாட்டேங்கிறான். அவனோட வேலையில் வந்து ரொம்பவே பிஸியாக இருக்கான். இதனால ஷென் வந்து கிம் கிட்ட இவன் கொஞ்சம் அதிகமாக பண்ணுற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு கிம் வந்து அவன் நார்மலாக தான் இருக்கான், நீ இதை பற்றி ஓவர் திங்க் பண்ணிக்காத அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் என்னோட பாய் ஃப்ரெண்டை பற்றி கொஞ்சம் யோசிச்சு பாரேன், என்னோட பாய் ஃப்ரெண்டுக்கும் அவனோட அம்மாவுக்கும் இடையில ஸ்போர்ட்ஸ் டே நடத்தலாமா வேணாமா அப்படிங்கிறத பற்றி பெரிய வாரே வந்து போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறான். இதனால ஷென் வந்து நீ என்ன பண்ண போகிற அப்படின்னு கேட்குறான். இதுக்கு கிம் வந்து நான் என்ன பண்ண முடியும், இதில் கடைசியாக என்னோட பாய் ஃப்ரெண்டுக்கு தானே நான் சப்போர்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறான். இதனால் ஷென்னு வந்து திரும்பி கிட்ட பார்க்குறான். அவனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் எடுத்துகிட்டு அவன்கிட்ட போகிறான். கிட் கிட்ட போய் இந்த ட்ரிங்க்ஸை குடிச்சிட்டு வேலை பாரு அப்படின்னு சொல்லி கொடுக்குறான். இதுக்கு கிட் வந்து என் கையெல்லாம் பெயிண்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறான். இதனால ஷென் வந்து அந்த கூல் ட்ரிங்க்ஸ் அவனே ஓப்பன் பண்ணி அதுக்கப்புறம் கிட்க்கு வந்து கொடுக்குறான். கிட் வந்து அந்த ட்ரிங்க்ஸை குடிச்சு முடிச்ச பிறகு நீ இப்போ ஸ்ட்ராங்காக ஃபீல் பண்ணுறியா அப்படின்னு ஷென் கேட்குறான். இதுக்கு கிட் வந்து நான் ஃபிசிக்கலாக வந்து ஸ்ட்ராங்காக தான் இருக்கேன், ஆனால் எமோஷனலாக ரொம்பவே வீக்காக இருக்கேன், நீ எனக்காக அதுக்கு ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறான். இதனால் ஷென் வந்து வெக்கப்பட்டுட்டு திரும்புகிறான். இதான் சாக்குன்னு சொல்லிட்டு கிட் வந்து ஷென்னோட கணத்தில் டக்குன்னு கிஸ் பண்ணிடுறான். ஷென் வந்து இதனால் வெக்கப்பட ஆரம்பிச்சிடுறான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஸ்போர்ட்ஸ் டேக்கான ஒர்க்கை வந்து பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்படி ஒர்க் பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் கொஞ்சம் ரொமான்ஸும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கிம்மோட ஃபோனுக்கு மொன்னோட அம்மா வந்து கால் பண்ணுறாங்க. கிம்மும் சரி அப்படின்னு கால் அட்டன் பண்ணி பேசுகிறான். நீ என்னை பார்க்கறதுக்காக இங்கே உடனே வர முடியுமா அப்படின்னு அவங்க அம்மா கேட்குறாங்க. கிம்மும் சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறான். அதுக்கப்புறம் மொன்னை காட்டுறாங்க. மொன்னுக்கு வந்து கிம் கால் பண்ணுவான், இந்த மாதிரி உங்கள் அம்மா என்னை கூப்பிட்ருக்காங்க அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக. ஆனால் மொன் வந்து ரொம்பவே ஒர்க்கில் பிஸியாக இருக்கிறதுனால அதை வந்து கண்டுக்க மாட்டேங்கிறான். அதுக்கப்புறம் ஸ்போர்ட்ஸ் டே நடத்தலாமா வேணாமா அப்படிங்கிறத பற்றி பேசுகிறதுக்காக எல்லா ஸ்டூடெண்ட்டும் வந்திருப்பாங்க. அப்போ டேன் வந்து நட்கிட்ட இந்த மாதிரி அம்மாவும் பையனும் வந்து அடிச்சுக்கிறாங்க ஸ்போர்ட்ஸ் டே வேணுமா வேணாமா அப்படிங்கிறதுக்காக, இதனால எல்லா பசங்களும் வர மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கு நட் வந்து இதை அவ்வளோ சின்ன விஷயமாலாம் எடுத்துக்க முடியாது, ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்ல அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த டாப்பிக்கை பற்றி பேசுறதுக்காக மொன் வந்து அவனோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸோட உட்காந்துருப்பான். இதுக்கு ஆப்போசிட்டில் வந்து ரெண்டு பேர் உட்காந்துருப்பாங்க. மூணாவது ஆளாக யாரும் இருக்க மாட்டாங்க. அங்கே திடீர்னு கிம் வந்து உட்காடுறான். இதை பார்த்ததும் மொன்னுக்கு வந்து ரொம்பவே ஷாக் ஆகிடுது, இவன் எப்படிடா இங்கே வந்தான் அப்படின்ட்டு. அதனால டவுட்டில் உடனே அவங்க அம்மாவை திரும்பி பார்க்குறான், அம்மா தான் இந்த வேலையை செஞ்சுருப்பாங்களோ அப்படின்ட்டு. ஆனால் அவங்க அம்மா வந்து இதை கண்டும் காணாத மாதிரி திரும்பிக்கிறாங்க. இதனால நட் வந்து டேன் கிட்ட இங்கே என்னமோ பெருசாக இன்னைக்கு நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கு டேன் வந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஃபன்னாக இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் மொன் வந்து அவங்க அம்மாவை கூப்பிட்டு தனியாக பேச ஆரம்பிக்கிறான். இதை வந்து நீங்கள் ஃபேராகவே பண்ணல, நீங்கள் ஏன் இதில் தேவையில்லாமல் கிம்மை உள்ளே கொண்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு மொன்னோட அம்மா வந்து நான் எதுவுமே பண்ணலை, அவன் இதுக்கு பிடிச்சி தான் வந்து இதில் சேர்ந்துக்கிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மொன் வந்து அதை நம்பவே மாட்டேங்கிறான். இதுக்கு அவங்க அம்மா வந்து ஸ்போர்ட்ஸ் டே வேணும் அப்படின்னு சொல்கிறதுக்கான சான்ஸை வந்து அவன் முன்னாடி மிஸ் பண்ணியிருந்துருக்கலாம், ஆனால் இப்போ வந்து அவன் வேணும்னு நினைக்கிறான், அதுக்காக தான் பேசுகிறதுக்கு வந்திருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் மோன் வந்து ரொம்ப டென்ஷனாக நின்று பார்த்துக்கிட்டே இருக்கான். அப்போன்னு பார்த்து கிம் வரான். கிம் வந்து மொன்னை கூப்பிடுறான். ஆனால் மோனுக்கு வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகிடுது, அவன் உள்ளே போயிடுறான். அதுக்கப்புறம் ஸ்போர்ட்ஸ் டே வேணும் அப்படிங்கிற இடத்துல கிம் தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து பேச ஆரம்பிக்கிறான். கிம்முக்கு வந்து என்ன பேசுறதுனே புரியல. அதுக்கப்புறம் அவன் கையிலேருந்து ஒரு பேப்பர் எடுக்கிறான். இது மொன்னோட அம்மா தான் வந்து எழுதி கொடுத்துருப்பாங்க. அதை பார்த்துட்டு வாசிக்க ஆரம்பிக்கிறான். ஆனால் அது கூட அவனுக்கு வந்து சரியாக வரமாட்டேங்குது. அதனால அங்கே இருக்கிற எல்லாருமே சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க.
அதுக்கப்புறம் மொன் வந்து பேச ஆரம்பிக்கிறான். மொன் வந்து கிம்மை பார்த்து இவங்க ரொம்ப நர்வஸ் ஆனதுனால ஸ்கிரிப்டில் இருக்கிறத கூட இவங்களால வாசிக்க முடியல போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவனை கிண்டல் பண்ணுறான். அதுக்கப்புறம் ஸ்போர்ட்ஸ் டே ஏன் வேணாம் அப்படிங்கிறத பற்றி பேச ஆரம்பிக்கிறான். கிம்மை விட மொன் வந்து ரொம்ப நல்லாவே பேசுகிறான். இதனால் அங்கே இருக்கிற எல்லாருமே மொன்னுக்கு வந்து கிளாப் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் திருப்பி வந்து கிம் பேசுகிறான். அதுக்கப்புறம் திருப்பி வந்து மொன் பேசுகிறான். இப்படியே வந்து போய்கிட்டு இருக்கு. கிம் வந்து பேசும்போது எப்போவுமே பேப்பரை பார்த்து தான் பேசிகிட்டு இருக்கான். அப்படி இருந்துமே அவனால் ஒழுங்காக பேச முடியல. இதனால் முன்னோட அம்மா வந்து கிம்முக்காக வேற ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி ஒரு பையன்கிட்ட கொடுத்து அனுப்புகிறாங்க. அந்த பையன் வந்து கிம் கிட்ட அந்த ஸ்கிரிப்டை கொடுத்ததுமே ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப சிரிப்பாயிடுது. மொன்னோட ஃப்ரெண்டு வந்து மொன்கிட்ட உங்கள் அம்மா வந்து வேற ஒரு ஸ்கிரிப்ட் கிம்முக்காக எழுதி கொடுத்துருக்காங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணுறான். அதுக்கப்புறம் ஸ்டேஜில் வந்து திருப்பி அந்த ஸ்கிரிப்டை பார்த்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்க்க ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் யோசிச்சுட்டு அதை வந்து கசக்கி தூக்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் அவனாகவே வந்து பேச ஆரம்பிக்கிறான். எனக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் டேனா ரொம்பவே பிடிக்கும். ஆனால் என்னோடய பாய் ஃப்ரெண்டுக்கு வந்து இது சுத்தமாக பிடிக்க மாட்டேங்குது. நான் வந்து இதை அவன்கிட்ட முன்னாடியே சொல்லியிருந்துருக்கணும். ஆனால் அதை பற்றி சொல்கிறதுக்கு எனக்கு தைரியம் இல்லை. அதனால தான் அவன்கிட்ட இருந்து மறைக்கணும்னு இதை பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு மொன்கிட்ட சாரி அப்படின்னு சொல்கிறான். மிஸ்ஸஸ் பேன் வந்து என்கிட்ட ஸ்போர்ட்ஸ் டே வேணுமா வேணாமா அப்படிங்கிறத பற்றி பேசுறதுக்காக வேற ஒருத்தவங்களை தான் கூப்பிட்டுட்டு வர சொன்னாங்க. ஆனால் நான் தான் அவங்கக்கிட்ட சொன்னேன், நானே வந்து ஸ்போர்ட்ஸ் டே வேணும் அப்படிங்கிறத பற்றி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்றத சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஸ்போர்ட்ஸ் டே அப்படிங்கிறது ரொம்பவே ஃபன்னாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது நிறைய பேர்த்துக்கு ஒரு சான்ஸாக கூட அமையும் அவங்களோட திறமையை வெளிப்படுத்துறதுக்கு. அதனால தான் ஸ்போர்ட்ஸ் டே வேணும்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன். இதனால் அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து கிளாப் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பெருையும் டேரையும் தான் காட்டுறாங்க. டேர் வந்து பெருக்காக சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துட்டு நீ வந்து இதை சாப்பிடு, உனக்காக ஃபிஷ் பால்ஸ்லாம் அதிகமாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு பேர் வந்து எனக்கு தான் காலில் அடிபட்டிருக்குல, நான் எப்படி சாப்பிட முடியும், நீ ஊட்டி விடு அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு டேர் வந்து உனக்கு காலில் தானே அடிபட்டிருக்கு, கையிலே அடிபட்டிருக்கு, எடுத்து சாப்பிடு அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு பேர் வந்து உன்னால தானே அடிபட்டுச்சு, அதனால் நீ தான் ஊட்டி விடணும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு டேர் வந்து முடியாது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பிக்கிறான். ஆனால் பேர் வந்து திருப்பி திருப்பி எனக்கு ஊட்டி விட அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கான். அதனால டேர் வந்து பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு வந்து ஊட்டி விட ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஊட்டி விட்டுக்கிட்டே விளையாட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஸ்போர்ட்ஸ் டே வேணுமா வேணாமா அப்படிங்கிறத பற்றி ஓட் பண்ணியிருப்பாங்கல்ல, அதெல்லாம் வந்து எண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ மொன் வந்து உட்காந்துட்ருக்கான். அப்போன்னு பார்த்தா அங்கே கிம் வந்து மொன் கிட்ட பேச ஆரம்பிக்கிறான். ஃபஸ்ட்டு சாரி அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு மொன் வந்து நீ ஏன் என்கிட்ட முதலே இதை பற்றி சொல்லலை அப்படின்னு கேட்குறான். இதுக்கு கிம் வந்து நான் முதலே சொல்லியிருப்பேன், ஆனால் உனக்கு வந்து இந்த ஸ்போர்ட்ஸ் டே பிடிக்கலன்னு சொன்னியா, அதனால தான் எனக்கு சொல்கிறதுக்கு கொஞ்சம் தயக்கமாக இருந்தது, அதனால தான் நான் சொல்லாமல் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு மொன் வந்து இது கூட பரவாயில்ல இருக்கட்டும், ஆனால் நீ ஸ்டேஜில் வந்து இதை பற்றி பேச வரேன் அப்படிங்கிறத என்கிட்ட கூட சொல்லலை ஏன் அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு கிம் வந்து நான் உனக்கு கால் பண்ணேன், ஆனால் நீ வந்து அதை அட்டன் பண்ணவே இல்லை, அதனால நான் உனக்கு மெசேஜ் பண்ணேன், அதை கூட நீ வந்து பார்க்கல அப்படின்னு சொல்கிறான். இதனால் மொன் வந்து அவனோட ஃபோனை வந்து வேகமாக எடுத்து பார்க்குறான். அதில் உண்மையாகவே கிம் வந்து நான் வந்து இதில் கலந்துக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு மெசேஜ் பண்ணியிருக்கான்.
மொன் தான் வந்து இதை கவனிக்காமல் இருந்திருக்கான். மொன் வந்து கிம் கிட்ட சாரி, நான் தான் வந்து கவனிக்காமல் இருந்திருக்கேன், நீ உன்னோட தாட் எதுவாக இருந்தாலும் என்கிட்ட ஓப்பனாக ஷேர் பண்ணு, இனிமேல் இப்படி மறைக்காத அப்படின்னு சொல்கிறான். கிம்மும் சரி அப்படின்ட்டு தலையாடுறான். அதுக்கப்புறம் வழக்கம் போல் கிம் வந்து மொன் பக்கத்தில் வந்து உட்காந்துட்டு உனக்கு என் மேலே கோபம் இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்குறான். மொன் வந்து இல்லை அப்படின்னு சொல்கிறான். இதனால கிம் வந்து ஹாப்பி ஆகிட்டு அவனை வந்து கிஸ் பண்ணுறான். அதுக்கப்புறம் பழைய மாதிரி ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துடுறாங்க. அதுக்கப்புறம் ஷென்னையும் கிட்டையும் காட்டுறாங்க. கிட் வந்து அவன் பண்ண ஒர்க்கை பார்த்துட்டு இது ரொம்ப நல்லா இருக்குல்ல அப்படின்னு ஷென் கிட்ட சொல்கிறான். ஷென் வந்து அவனோட மொபைல் எடுத்து கிட்ட வந்து ஃபோட்டோ எடுக்கிறான். இதை பார்த்தா கிட் வந்து ஏன் அப்படின்னு சொல்லி கேட்குறான். உன்னை பார்த்தா எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஷென் சொல்கிறான். இதுக்கு கிட் வந்து ஷென் கிட்டே என்னை நீ டீஸ் பண்ணாத அப்படின்னு சொல்கிறான். ஆனால் கிட் வந்து கொஞ்சம் நேரம் கழித்து இதை நான் பண்ண ஒர்க்கு அப்படின்றத நினச்சி எனக்கு கொஞ்சம் ப்ரௌடாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு ஷென் வந்து நானும் அதை தான் சொல்கிறேன், எனக்கு வந்து உன்னை நினச்சா ரொம்பவே ப்ரௌடாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிட்டோட காது கிட்ட வந்து உன்னோட பாய் ஃப்ரெண்ட் வந்து ரொம்பவே லக்கியான பர்சன், நீ ரொம்ப அமேசிங்காக இருக்க அப்படின்னு சொல்கிறான். எனக்கு இங்கே இன்றைக்கி ஒர்க் பண்ணும்போது நிறைய இடத்துல என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியே சரியாக தெரியல, நீ தான் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ண அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு கிட் வந்து அதனால் என்ன இருக்குது, நம்ம எப்போவுமே சேர்ந்து தானே இருக்கோம் அப்படின்னு சொல்கிறான். ஷென் வந்து இதுக்கு thank you அப்படின்னு சொல்லிட்டு இது எனக்கு ஸ்போர்ட்ஸ் டே பற்றின நல்ல மெமரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கிட் கிட்ட சொல்கிறான். இதுக்கு கிட் வந்து நீ மட்டும் இல்லை, நானும் தான் உனக்கு thanks சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஷென்னோட கையை வந்து பிடிச்சிக்கிறான். அதுக்கப்புறம் ஓட் கவுண்டிங்லாம் முடிஞ்ச பிறகு நட் வந்து அங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இந்த வருஷம் ஸ்போர்ட்ஸ் டே நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் அங்கே இருக்கிற பசங்க எல்லாருமே ரொம்பவே ஹாப்பி ஆகிடுறாங்க. இருந்தாலுமே அங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்டில் ஒருத்தன் வந்து எனக்கு இந்த ஸ்போர்ட்ஸ் டே வந்து பிடிக்கல, நான் வந்து மாலுக்கு போக போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு பக்கத்தில் இருக்கிற அவனோட ஃப்ரெண்டு வந்து அப்படின்னா இருடா நானும் வரேன் அப்படின்னு சொல்கிறான். இது கேட்ட பேனுக்கு வந்து டென்ஷன் ஆகிடுது, என்னடா இது இவ்வளோ தூரம் சொல்லியுமே கூட இவங்க இப்படி கண்டுக்காமல் போகிறாங்களே அப்படின்ட்டு. எபிசோடு வந்து இதோட முடியுது. அடுத்த எபிசோட் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சா தான் கண்டிப்பாக உங்களால் அடுத்த வீடியோ வந்து பார்க்க முடியும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே thanks. பாய்.